வெற்றிவேல் முருகன் மேட்டிமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த சேவை இ முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே மணமகள் பெயர் பூர்ணிமா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் அகமுடியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு தனுசு ராசி பூரடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்ஃபில் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு எஸ்பிஐ பேங்க்கில் வந்துட்டு மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு மாத வருமானமே எண்பதாயிரத்துக்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க முறைப்படி விவாகரத்து வாங்கியே கிட்டத்தக்க ஏழு வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க ஒரு பையனுக்கு ஆல்ரெடி திருமணம் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இன்னொரு பையன் வந்துட்டு படித்து முடிச்சிட்டு இப்போ ஃபாரினில் வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறதாவும் சொல்லிருக்கிறாங்க அந்த பையன் வந்துட்டு இப்போ ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா உடனடியாக அவங்களுக்கும் திருமணம் பண்ணி கொடுத்துட்டா கடைசியில் நம்மளுக்குன்ட்டு யாருமே கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இவங்க இன்னைக்கு மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு முதல் திருமணம் பண்ணப்பையே தன்னுடைய கணவர் வந்துட்டு மதுப்பழக்கத்துக்கு அடிமையாகி இவங்களோட ரொம்பவே வந்துட்டு சண்டையும் சச்சரவுமா இருந்ததுனால இந்த மணமகள் வந்துட்டு முதல் திருமண வாழ்க்கையை ரொம்ப வெறுத்து வாழ்ந்ததுனால மறு திருமண வாழ்க்கையே வேணாம் அப்படின்ட்டு ரொம்ப நாள் வந்துட்டு விலக்கியிருந்ததாக தான் சொல்லியிருக்காங்க ஆனால் கடைசி வரைக்கும் தன்னை பார்த்துக்கிறதுக்குனாச்சும் ஒரு ஆண் துணை கண்டிப்பாக தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு இவங்க வந்துட்டு மருத்துவமனை பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்து வந்துட்டு இவங்களுக்கு விவசாய நிலைமை கிட்டத்தக்க முப்பது ஏக்கருக்கு மேலே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு திருச்சியில் தான் வசிச்சிக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு கூட பிறந்தவங்க அப்படின்ட்டு யாருமே இல்லை அப்படிங்கிறதுனால இவங்களுடைய பூர்வீக சொத்துக்களை பாதுகாத்துக்கிட்டு இவங்க கூட கடைசி வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கைக்காக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி பேங்க்கில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால இவங்களுடைய சம்பாத்தியத்தின் மூலியமாகவே இன்றைக்கி முப்பது சவரனுக்கு மேலே நகை சேர்த்து வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்துட்டு ஒரு ரெண்டு இடத்துல வந்துட்டு ஃப்ளாட் வாங்கி போட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டாக்க மற்ற டீட்டெயில் எல்லாமே உட்காந்து வீட்டிலே உட்காந்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு டீட்டெயில் ஜாதகம் எல்லாத்தையும் அமுச்சி விட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்துப்போனுச்சுனா உடனடியாக திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்து அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகள் மக்களுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா சரோஜா இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ஆறு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஆதிதிராவிடம் முற்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மீன ராசி ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இப்போதைக்கு இவங்க வந்துட்டு ஒரு பிரைவேட் ஸ்கூலில் வந்துட்டு சத்துணவு அமைப்பாளராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதம் ிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரை வந்துட்டு இளம் வயதுலேயே இழந்துட்டு இன்னைக்கு விடோவா வீட்டில் தான் இருந்திருக்கிறாங்க அதுக்கப்புறமா இவங்களுக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸ் மூலயமா இவங்க பதிவு பண்ணி இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறதுனால இன்னைக்கு மற்றபடி இவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு மறுவாளுக்கு கொடுக்க போகிறவருக்கு வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் குழந்தைங்களாம் கம்பல்சரி இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு இப்போதைக்கு சேலத்தில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி தனிப்படையாகவே நகை வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சி பவுன் வந்துட்டு நகை சேர்த்து வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு சொந்தமாக வந்துட்டு ஒரு கார் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க ஒரு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஏழை மணமகனாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல சாந்தமான அமைதியான குணமுள்ள ஒரு மன ம கணவர் தேவன்னு கேட்டிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு படிப்பறிவு இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஏதோ ஒரு வேலைக்கு போய் மாத வருமானம்னு சம்பாதிக்கக்கூடிய ஒரு பொறுப்பான ஆண்மகனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அம்ச்சுவிட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க